ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்று நம் காண இருக்கும் திருத்தலம் சென்னை வானவம்பேட்டையில் அமைந்துள்ள தங்க முருகன். கேட்ட வரத்தை அள்ளித்தரும் தங்க முருகன். இந்த முருகன் வடிவமைக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். மறக்காமல் எல்லாரும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த முருகர் வந்து சுமார் நூறு அடி உயரத்தில் இருக்கிறாரு. இந்த முருகர் கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வானவம்பேட்டை. நம்ம சென்னை ஏர்போர்ட்டை தாண்டி நங்கநல்லூர் போகிற வழியில் கொஞ்சம் அங்கேருந்து ஒரு த்ரீ கிலோமீட்டர் போனீங்கன்னா அங்கே வானவம்பேட்டைன்னு ஒரு சின்ன ஒரு ஊர். அந்த காலத்தில் வானவம்பேட்டை அப்படி பேட்டை எப்படின்னா அதுக்கு என்னன்னு அந்த கோயிலோட நிர்வாகி சொல்லியிருக்காரு. வானவன் அப்படின்ற ஒருவர் வந்து அந்த ஏரியாவில் பெரிய செக்கு மரம் வச்சு எண்ணெயெல்லாம் வந்து பெரிய அளவில் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காரு. அந்த காலங்களில் உள்ளவங்க அந்த வீட்டுக்கு தேவையான எண்ணெய்கள் வாங்குவதற்கு அந்த வானவர் வானவன் வீடு எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் வீட்டுக்கு வழி கேட்டு வந்தது. நாள் போக்கில் வந்து அது வானவன் பேட்டை அப்படின்னு ஆயிடுச்சு. பேட்டை அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா வந்து மார்க்கெட்டு, அதாவது அந்த ஏரியாவில் வந்து மார்க்கெட்டில் காய்கறிகளை வாங்கிட்டு இந்த வானவர் வீட்டுக்கு வந்து எண்ணெய் வாங்க வருவாங்களாம். அதனால வானவன் பேட்டை அப்படின்னு உருவானதாக ஒரு வரலாறு சொல்லப்பட்டு இந்த ஏரியா வந்து அந்த வானவன் பேட்டைன்னு உருவாயிருக்கு. இந்த கோயிலில் மிகப்பெரிய சிறப்பு என்னென்னா, இந்த கோயிலை கட்டுவதற்கு அந்த ஊர் மக்கள் சுமார் அந்த சின்ன ஒரு ஆலயமாக தான் இருந்திருக்கு. அந்த ஆலயத்தை மிகப்பெரிய அளவில் அந்த ஊர் மக்களோட சப்போர்ட்டில் அந்த பெரிய மனிதர் வந்து இந்த ஆலயத்தை வந்து ரொம்ப பெருசாக வடிவமைச்சிருக்காரு. அப்போ அங்கே வந்து ஒரு இருபத்தி நாலு அடியில் வந்து ஒரு விநாயகர் சிலை ஒன்று அமைஞ்சிருக்கு. முத முத அந்த விநாயகர் சிலை தான் வந்து வடிவமைச்சிருக்காங்க. அந்த விநாயகர் சிலை பார்த்திங்கன்னா அழகாக ஒரு அரச மரத்துக்கு அடியில் அமைஞ்சிருக்கு. அந்த விநாயகர் சிலை அரச மரத்துக்கு அடியில் அமைஞ்சிருக்கு. அந்த பகுதியில் உள்ளவங்க நிறையா பேர் அந்த விநாயகரை வந்து அந்த பகுதியிலே பெரிய அளவில் விநாயகர், பெரிய உயரமான விநாயகர் பிள்ளையார் பெட்டிக்கு அப்புறம் அது இங்கே தான் இருக்கதாக சொல்லியிருக்காங்க. அந்த பகுதியில் உள்ளவங்க வந்து அந்த விநாயகரை வணங்கி நிறைய பேருக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா குழந்தை வரம். அதாவது நிறைய பேருக்கு அந்த பகுதியில் உள்ளவங்க அந்த பிள்ளையாரை ஒரு நாற்பத்தெட்டு நாள் ரெகுலராக வந்து வணங்கியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து குழந்தை வரம் கிடச்சிருக்கு. அது ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்ல, அது ஒரு பெரிய பாக்கியம். அந்த விநாயகர் அங்கே அமைந்தது, அந்த முருகன் அங்கே அமைந்தது மிகப்பெரிய பாக்கியம். அவங்களுக்கு வந்து குழந்தை வரம் கிடச்சிருக்கு. இந்த முருகர் சிலையை வந்து வடிவமைக்க சுமார் நூற்றி நாற்பது அடி உயரத்தில் வடிவமைக்கணும்னு பேஸ்மெண்ட்டெல்லாம் போட்டிருக்காங்க. ஆனால் வந்து ஏர்போர்ட்லேருந்து அதுக்கு அவ்வளோ உயரத்துக்கு பர்மிஷன் கொடுக்கல. பக்கத்தில் ரன்வே இருக்கிறதுனால இது வந்து டிஸ்டர்ப் ஆகும்னு சொல்லி அந்த ஏர்போர்ட் அதிகாரிகள் அந்த சிலையவே அகற்றணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த ஊர் பெரியவர்கள் வந்து அவங்களிடம் மன்றாடி கேட்டதுனால அந்த அஸ்திவாரத்தை இடிக்காமல் ஒரு நூறு அடி உயரத்தில் அந்த முருகர் சிலையை அமைச்சிருக்காங்க. அதாவது மலேசியாவில் இருக்க முருகன் வந்து நூற்றி முப்பத்தஞ்சு அடி உயரம், இந்த முருகன் வந்து நூற்றி ஐம்பது அடி உயரம் கட்டணும்னு சொல்லி அவங்க எல்லாருமே பிளான் பண்ணி செஞ்சுருக்காங்க. பட் அது அந்த இடத்துல அந்த சூழலில் பண்ண முடியாத ஒரு விஷயம் நடந்ததுனால இது நூறு அடி முருகன். அதாவது எல்லா முருகனுக்கும் பல பெயர்கள் உண்டு. இந்த முருகனுக்கு வந்து நூறு அடி வானவம்பேட்டை தங்க முருகன். அதாவது அவர் தங்க நிறத்தில் ஜொலிக்கிறார் இல்லையா, அதனால அவருக்கு தங்க முருகன்னு பேர் வச்சுருக்காங்க. நிறைய சிறப்புகள் இந்த கோயிலில் இருக்குது. மறக்காமல் இந்த பகுதியில் உள்ளவங்க அந்த முருகரை, அந்த உயரமான முருகரை, இந்த சென்னை பகுதியில் இவ்வளோ உயரமான முருகர் எங்கேயுமே இல்லை. ஸோ மிக சக்தி வாய்ந்த இந்த முருகர், அந்த விநாயகர், அந்த அம்மன் இருக்கிறாங்க. மறக்காமல் எல்லாரும் அந்த பகுதியில் உள்ளவங்க போய் அந்த முருகரை வழிபட்டு அங்கே உள்ள அந்த சாமியோட சக்தினால் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கும் நம்புகிறோம்.
ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம மிகப்பெரிய ஒரு முருகன் கோயிலுக்கு வந்திருக்கோம். ஒரு அதிசயமான இடம் வச்சுங்களேன், வாணுவம்பேட்டை. அங்கே தான் வந்திருக்கோம். அந்த முருகரை பார்க்க போகிறோம். அதே மாதிரி வாங்க, அந்த முருகரை நமக்கு ரெடி பண்ண கட்டின ஐயாவை பார்க்க போகிறோம். வாங்க. இந்த கோவில் உருவானதை பற்றி நீங்கள் சொல்லணும் ஐயா. உங்கள் பேர் முதல்ல சொல்லுங்கய்யா.
என் பேர் சுந்தரமூர்த்தி, முருகன் அடிமை, வாணுவம்பேட்டை அம்மன் கோயில் தெருவில். இந்த கோயில் உருவானது எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, ஒரு நூற்றி இருபத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடி பெரியவங்களாம் பார்த்து சின்ன ஒரு கோயிலை கட்டி வச்சுருந்தாங்க. அது கொஞ்ச நாள் இப்போ அப்படியே இருந்து பராமரிச்சுருந்தாங்க. நான் வந்து ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்து அந்த கோயிலை வந்து புதுப்பிச்சு கொஞ்சம் பெருசு பண்ணிட்டேன். பாண்டியம்மன் கோயில் மட்டும்தான் அப்போது. அதுக்கப்புறம் பின்னாடி ஒரு ஒம்பது சன்னதி இருக்குது. அதெல்லாம் கிராமத்தார் ஒத்துழைப்போடு அதையும் நிறைவேற்றி நல்லபடியாக நடந்துகிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நாள் ஓடுது அப்படியே. கொஞ்ச நாள் ஓடி ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷம் பொறுத்து ஒரு சவுதி ஒருத்தர் வந்து பிள்ளையார் கட்டணுன்னாரு. சரிதான், பிள்ளையார் ஒன்று கட்டி முடித்தான்.
எத்தனை அடி பிள்ளையார் ஐயா அது?
இருபத்தி ஒரு அடி பிள்ளையார்.
ஆ
பிள்ளையார் வந்து இருபத்தி ஒரு அடி உயரம். பிள்ளையாரை கட்டி முடித்தான். பிள்ளையாரை கட்டி முடிச்சதுக்கப்புறமா என்ன ஆச்சுனாக்கா, அப்புறம் ஒரு ரெண்டு மூணு ஒரு அஞ்சு வருஷம் பொறுத்து வர்றாரு அவர். வந்து முருகன் கோயில் ஒன்று கட்டினா நல்லா இருக்குன்னாரு. அது ஏதோ வந்து அதை ஆரம்பித்தான். நூற்றி முப்பத்தஞ்சு அடி வந்து மலேசியாவில் இருக்குதுன்னு சொன்னாங்க.
ஆமாம் ஐயா.
நாங்கள் நூற்றி ஐம்பது அடி கட்டுறதுக்கு ஐடியா பண்ணி ஃபவுண்டேஷன்லாம் போட்டோம். அது கூட நூறு அடி போகிறதுக்கு முன்னே ஏர்போர்ட்டில் வந்து தடுத்து நிப்பாட்டிட்டான். ஏர்போர்ட்டில் வந்து தடுத்து நிப்பாட்டிட்டான். நிப்பாட்டின உடனே அவங்க நிறுத்தின உடனே சரின்னு சொல்லிட்டு எவ்வளோ போராடி பார்த்தோம், ஒன்றும் முடியல. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு அஞ்சு அடி உடைக்கணுன்றாரு. அப்புறம் வந்து நூறு அடியால் நிப்பாட்டி உடையாத அப்படி பூர்த்தி பண்ணி விட்டோம்.
ம்
கொரோனா டைம் அந்த நேரத்தில்.
ஆ
அப்போ வந்து அப்படியே நம்ம ஒரு பெரிய அட்வர்டைஸ்மெண்ட் இல்லாத நாங்களே ஒரு கும்பாபிஷேகம் பண்ணிட்டோம்.
ம் ம்
இப்போ ஜனத்தங்கள்லாம் தெரிஞ்சு போய் நல்ல முறையில் வராங்க, நல்லா பாராட்டுறாங்க, போகிறாங்க.
ஆனால் அது இடிக்காமல் நம்ம இருந்தது அது முருகனோட ஒரு அருள் தானே. அது இடிக்காமல் இருந்து அதை இது பண்ணதும் கரெக்டுங்களா?
இருக்கலாம். அவங்களும் வந்து ஒரு பெரிய மனசு பண்ணி விட்டாங்க. அவங்க பிடிவாதம் வந்தாக்கா முருகன்லாம் ஒன்றும் பண்ணிருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன் நான்.
ஆ
என்ன ஆனால் முருகன் பண்ணாரோ பண்ணுவாரோ எனக்கு நம்மளுக்கு தெரியாது. அவங்க ஒரு பெரிய மனசு பண்ணி விட்டாங்க. ஒரு பெரிய அதிகாரி வந்து கட்டின கோயிலை உடைக்க வேணாம், அதை விடுறான்னு சொல்லிட்டாங்க.
ம் பரவாயில்ல.
அதனால் அப்படி பேசுகிறேன் நான்.
ம்
முருகனுக்கு அருள் இல்லைன்னு நான் சொல்லலை, ஆனால் அப்படி சொல்கிறேன்.
ஆ புரியுது.
அந்த அவனும் முருகன் வடியில் வந்துருக்கலாம் இல்லையா, அந்த அந்த அதிகாரி முருகன் வடியில் வந்துருக்கலாம் இல்லையா அப்படின்னு நினைக்கிறேன் நான்.
ஆ
என் கருத்து அப்படி இருக்குது.
நல்லது.
அது எது உண்மையானு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் அந்த பிள்ளையார் வந்து கும்பிட்றவங்க மட்டும் ஒரு ஒரு நாற்பத்தெட்டு நாள், முப்பது நாள், ஐம்பது நாள் சுற்றுறாங்க, குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஒரு வருஷம் பொறுத்து குழந்தைய தந்து போட்டு அவங்க வந்து சுண்டல் கிண்டல் அரிசி கொடுத்துட்டு ரொம்ப சந்தோஷமாக போகிறாங்க. கூப்பிட்டு கேட்டாக்கா, இது நாங்கள் குழந்தை எவ்வளோ ஆஸ்பத்திரி பார்த்தோம், இது இல்லை, இங்கே வந்த உடனே குழந்தை பாக்கியம் இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒரு பெருமையாகுது எனக்கு.
ஐயா, இந்த முருகருக்கு என்ன பேர் ஐயா?
இந்த முருகருக்கு வந்து திருத்தணி முருகன்றாங்க, அந்த முருகன்றாங்க, இந்த முருகன் திரு திருப்போரூர் முருகன்றாங்க. நாங்கள் எங்கள் ஊரை பெருமைப்படுத்துகிற அளவுக்கு வாணுவம்பேட்டை தங்க முருகன் நாங்கள் வச்சுருக்கோம் பேர். வாணுவம்பேட்டை தங்க முருகன்.
Super super super. ஆ
Tamil கடவுள்ன்றதுனால தமிழ்நாடு இது, தமிழ் பேசுகிற ஊர் இது, அதனால் வைக்கிறதுல தப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
ம் உங்களுக்கு எப்படி ஐயா இந்த ஆசை உருவாச்சு? உங்களுக்கு முருகன் சிலை வைக்கணுன்றது உங்களுக்கு எப்படி ஐயா?
எனக்கு எந்த ஆசையும் கிடையாது. ஒரே ஒரு வார்த்தை வந்து அந்த சவுதி சொன்னால் இது கட்டினா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஏதோ ஆரம்பித்தேன், கட்டி முடிச்சிட்டோம்.
ம்
அப்போ ஒன்றும் கஷ்டம் தெரியல எனக்கு.
கட்டி முடிச்சுட்டான். இப்போ வந்து பார்க்குறேன், எனக்கு ஒரு பெருமையாகுது. நம்ம தான் கட்டணுமா, கனவா இது கனவான்ட்டு எனக்கு ஒன்று புரியல. எனக்கு அந்த அளவு இருக்குது. ஜனங்க வந்து அந்த மாதிரி பாராட்டுறதை பார்த்தாக்கா எனக்கு அந்த அளவுக்கு மனசில் தோணுது, நம்மளடா கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஐயா, பதினெட்டு சித்தர்கள் நாங்கள் வரும்போது பார்த்தோம். அவங்கள பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
எனக்கு வந்து உடல் நல சரியில்லாத இருந்தது, கிட்னி ஃபால்ட்டு. அதில் வந்து சென்னையில் இருக்கிற ஆஸ்பத்திரியே ஒரு பெரிய மிகப்பெரிய ஆஸ்பத்திரியை நான் போய் பார்த்துருந்தேன். பார்க்கும்போது அது டயாலிசிஸ் பண்ணால், அது பண்ணால், இது பண்ணால், அதுக்கப்புறம் கிட்னி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால் என்னென்னமோ சொன்னாங்க. ஐம்பது லட்சம் ஆகும், அறுபது லட்சம் ஆகும்ன்ட்டு. அதில் ஒரு சித்தர் சொல்லியிருந்தார், இந்த மூலிகை சாப்பிட்டா நல்லா ஆகும்னு சொல்லிட்டு கிட்னிக்கு இப்போ இதுக்கு அதை வாங்கி சாப்பிட்டேன். கொஞ்சம் குணமான மாதிரி தெரிஞ்சுது. நான் அந்த சித்தர் சிலையை வந்து நான் மனம் வந்து வச்சேன். ஆனால் வச்சதனுடைய பலன் நான் அனுபவித்தேன். எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த கொரோனான்றது வந்து உலகமே ஸ்தம்பிச்சு போச்சு. அதில் எந்த சந்தேகமும் கிடையாது, எல்லோரும் மறுக்க முடியாது. அதை எங்கள் ஊரில் கொரோனா டச் பண்ணல. எங்கள் ஊரில் கட்டுப்பாடு இல்லாத ஊர். எனக்கு அரசு சொல்கிற ஆணைகள்லாம் வந்து கட்டுப்படல.
ம்,
நடந்துக்கிட்டு தான் இருந்தாங்க, போய்கிட்டு தான் இருந்தாங்க, வந்துக்கிட்டு தான் இருந்தாங்க, அது போகலான்னு சொல்லிட்டாங்க. ஆனால் வந்து ஒரு ஒருத்தர் கூட வந்து கொரோனாவில் வந்து பாதிப்பு அடையலையா. அது ஒரு சித்தர்களில் ஒரு பெருமைன்றது வந்து தெரியுதா இல்லையா?
கண்டிப்பாக தெரியுது சார்.
இந்த சுற்று வட்டத்தில் ஒரு ரெண்டு மூணு கிராமத்தில் வந்து அவ்வளோவா கிடையாது. எங்கள் ஊரில் சுத்தமாக கிடையாது.
சுத்தமாக இல்லை. ஆ,
எங்கள் ஊரில் சுத்தமாக கிடையாதுன்னா சுத்தமாக வந்து அரசு சொன்னதை மதிக்கவும் இல்லை. அப்போ அவங்களுக்கு கொரோனா வரணுமா வேணாவா? வரல.
வரல.
அப்போ யார் தடுக்கிறது?
கரெக்ட்.
சித்தருங்க தடுத்தாருன்றது என்னுடைய கருத்து.
ஐயா, அந்த மூலிகை சாப்பிட்டேன்னு நீங்கள் சொன்னீங்களே சித்தர் சொல்லி, அதை நீங்கள் எல்லாருக்கும் சொல்ல முடியுமா?
தாராளமாக சொல்கிறேன் நான், நான் பொய்யா சொல்கிறேன். அது வந்து சிம்பிள் சமாச்சாரம். இந்த நெறிஞ்ச முள்ளுன்னு ஒரு முள் இருக்குது, பெரு நெறிஞ்ச சிறு நெறிஞ்சன்னு சொல்லிட்டு.
ஆ
நான் சிறு நெறிஞ்ச சாப்பிட்டேன். அதை மதுரையிலேருந்து தந்த எல்லா நாட்டு மருந்துகள்லையும் விற்கிறாங்க.
ம்
அதை எடுத்து பவுடர் பண்ணி கஷாயம் போட்டு குடித்தேன்.
ஆ
அதுக்கப்புறம் வந்து மூக்கட்டை கீரைன்னு ஒரு கீரை இருக்குது. அதை யாரும் மதிக்கிறதே கிடையாது.
ஆ
அந்த ஒரு கீரையை மதிக்கிறதே கிடையாது. மற்ற கீரை சிறுகீரை அரைக்கீரை மிளகுக்கீரைலாம் தவிர இந்த ஒரு கீரையை மதிக்கிறதே கிடையாது. அது வெள்ளை மதிக்க முடியாத மாணிக்கம். அது அது எங்கே பார்த்தாலும் கிடக்கும். அதை வந்து நான் வந்து கஷாயம் போட்டு குடிப்பேன். அதை வந்து பொரியல் பண்ணி சாப்பிடுவேன், கடைஞ்சி சாப்பிடுவேன். அப்படி தினசரி சாப்பிட்டுங்கிறேன்.
இந்த கோயிலை பற்றி நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் ஐயா. ரொம்ப நன்றி ஐயா.
இருக்கிற உண்மையை நான் சொன்னேன். இந்த யூடியூப் சேனலுக்கு வந்து ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம்.
வணக்கம் ஐயா.